மும்பையில் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா வருத்தத்தில் இருக்கிற ஜோதிகா, ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது குறித்தும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நடிகை ஜோதிகா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய சூப்பர் ஹிட் படங்களில் நடித்திருக்கிறாங்க. சூர்யாவை திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டவங்க நீண்ட கால இடைவெளிக்கு அப்புறமா மறுபடியும் நடிக்க வந்து இப்போது உமன் சென்ட்ரிக் படங்களில் வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ மும்பையில் குடும்பத்தோட செட்டில் ஆகியிருக்கிற ஜோதிகா ஹிந்தி சினிமாவில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க சைத்தான், ஸ்ரீகாந்த் இந்த மாதிரியான படங்களில் ரீசெண்டாக நடிச்சிருந்தாங்க. முன்னாடியெல்லாம் தென்னிந்திய சினிமாவை வட இந்தியாவில் யாரும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க, மோசமாகவும் பேசுவாங்க. அந்த நிலை இப்போ படிப்படியாக மாறிட்டு வருது. இருந்தாலும் இருபத்தி ஐந்து வருடங்களாக தென்னிந்திய சினிமாவில் நடித்த என்னுடைய அனுபவத்திற்கு சரியான வாய்ப்புகள் பாலிவுட்டில் இப்போ கிடைக்கல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா வருத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா ஜோதிகா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.